கோவை ஸ்டேன்ஸ் சிபிஎஸ்இ பள்ளியின் ஆண்டு விழா த்ரீ டாட்ஸ் அண்ட் dash என்னும் தலைப்பில் நடைபெற்றது. இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு படித்த முன்னாள் மாணவராகிய ஓய்வு பெற்ற லெப்டினன்ட் ஜெனரல் சிறப்பு விருந்தினராக பங்கேற்பு. கோவையில் ஸ்டேன்ஸ் சிபிஎஸ்இ பள்ளியின் ஆண்டு விழா பள்ளி வளாகத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோவையில் நூற்றாண்டுகளை கடந்த பள்ளியாக அவிநாசி சாலையில் உள்ள ஸ்டேன்ஸ் பள்ளி செயல்பட்டு வருகின்றது. பல்வேறு சிறப்புகளை கொண்டுள்ள ஸ்டேன்ஸ் சிபிஎஸ்இ பள்ளியின் ஆண்டு விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. Three dots and a dash எனும் தலைப்பில் நடைபெற்ற இதில் ஸ்டேன்ஸ் பள்ளியின் தாளாளர் பிலிப் ஆர் ஜே பவுலர் தலைமை தாங்கினார். முன்னதாக விழாவில் பள்ளியின் முதல்வர் ஐலின் ஜெத்ரோ விழாவிற்கு வந்த அனைவரையும் வரவேற்று பேசினார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக ஸ்டேன்ஸ் பள்ளியின் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு பயின்ற முன்னாள் மாணவர் ஓய்வு பெற்ற லெப்டினன்ட் ஜெனரல் கிரிஷ் மற்றும் அவரது துணைவியார் ஜோதி ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய ஓய்வு பெற்ற லெப்டினன்ட் ஜெனரல் கிரிஷ், இந்த பள்ளியில் பயின்ற முன்னாள் மாணவர் என்பதில் தாம் பெருமிதம் கொள்வதாக கூறிய அவர், கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று வரை தாம் பள்ளியில் பயின்றதை நினைவு கூர்ந்தார். இந்த பள்ளியில் பயின்ற மாணவர்கள் அவர்களின் மதிப்புகள், பொறுப்புகள், தலைமைத்துவ குணங்கள் மற்றும் சவால்களை எதிர்கொள்ளும் திறன்களை அறிந்து கொள்ளும் வகையில் திறமையான மற்றும் அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்கள், நிர்வாக பணியாளர்கள் இங்கு இருப்பதாக தெரிவித்தார். மாணவர்கள் கல்வி பயிலும் போது தாங்கள் பெற்ற திறமைகளை சிறந்த முறையில் பயன்படுத்தி நமது நாட்டின் வளர்ச்சியில் பங்கு பெற வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார். தொடர்ந்து நடைபெற்ற விழாவில் ஸ்டேன்ஸ் சிபிஎஸ்இ பள்ளியில் பயின்று சிறந்த மதிப்பெண்கள் மற்றும் விளையாட்டு, கலை நிகழ்ச்சிகள் உள்ளிட்ட போட்டிகளில் மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்கள் மற்றும் பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கருவூலர் டாக்டர் ஜேம்ஸ் ஜே ஞானதாஸ், திருமதி ஐலின் ஜெத்ரோ, முதல்வர் ஸ்டேன்ஸ் சிபிஎஸ்இ பள்ளி, ஸ்டேன்ஸ் ஆங்கில இந்தியன் உயர்நிலைப் பள்ளியின் முதல்வர் செலின் வினோதினி, ஸ்டேன்ஸ் பள்ளியின் முதல்வர் John Stephen, Stanes I C S E I S C பள்ளியின் முதல்வர் ஜெனட் ஜெயபிரகாஷ், ஸ்டேன்ஸ் இன்டர்நேஷனல் பள்ளியின் முதல்வர் ஜார்ஜினா எவிட்டா, முதன்மை நிர்வாக அதிகாரி வி எம் ஜான் உட்பட பெற்றோர்கள், முன்னாள் மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.